சிந்தையெல்லாம் தமிழாய், செயல்களெல்லாம் உயர்வாய், நாளும் நமக்காக உழைத்திடும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வருகை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டு மக்களின் நலனிற்காக அயராது பாடுபடும் நம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாட்டின் காவல்துறை சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். நம் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை மலர் கொத்து வழங்கி வரவேற்கிறார்கள் நமது சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்கள். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் இவ்வினிய காவலர் தின விழாவினை சிறப்பித்திட இதோ நம் விழா மேடையை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ நம் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அணிவகுப்பு மரியாதையினை ஏற்றுக்கொள்ள வருகை புரிகிறார்கள்.
நம் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அணிவகுப்பு மரியாதையினை ஏற்றுக்கொண்டிருக்கும் காட்சியினை தற்பொழுது காண்கிறோம்.
Guard of honor! Stop! Guard of honor! Order!
நம் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இவ்வினிய விழாவின் துவக்கமாக வரவேற்புரை நல்கிட நம் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் உட்காருங்க. All of you sit down. பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும், காவல்துறை படைத்தலைவர் தலைமை இயக்குனர் பொறுப்பு திரு வெங்கட்ராமன் IPS அவர்களுக்கும், காவல்துறை உயர் அதிகாரிகள், தமிழக காவல்துறையைச் சேர்ந்த ஆண் பெண் காவல் ஆளுநர்கள், அவர்களது குடும்பத்தினர், ஊடகம் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்கள், பொதுமக்கள் அனைவருக்கும் என்னுடைய சென்னை பெருநகர காவல்துறையின் சார்பில் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு தினம் என்று தொடங்கி ஆண்டு முழுவதும் குடியரசு தினம், சுதந்திர தினம், மகளிர் தினம் என பல்வேறு தினங்கள், நிகழ்ச்சிகள், போராட்டங்கள் அனைத்தும் நடைபெறும் பொழுது மெய்வருத்தம் பாராது, கண் துஞ்சாது, பசி நோக்காது, கருமமே கண்ணாக தமிழக காவல்துறையினர் பணியாற்றி வருகின்றனர். இவ்வாறு பணியாற்றி வரும் நமது தமிழக காவல்துறையினருக்கென்று ஒரு நாள் இல்லை என்பதை எண்ணி அவர்கள் கொண்டாடுவதற்கும் அவர்களை கொண்டாடுவதற்கும் ஒரு நாள் வேண்டும் என்று கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சட்டப்பேரவையில் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் 1859ஆம் ஆண்டு மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டம் என்ற சட்டம் வந்து காவல்துறை நவீனமயப்படுத்தப்பட்டு கட்டமைப்போடு புதிய காவல்துறை உருவாக்கப்பட்டது செப்டம்பர் 6ஆம் தேதி. அந்த செப்டம்பர் 6 காவலர் தினமாக அறிவித்து தமிழக காவல்துறையினருக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை நமது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் தந்தார்கள். நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்த பிறகு வரக்கூடிய முதல் காவலர் தினம் இந்த செப்டம்பர் 6. அந்த செப்டம்பர் 6 தொடங்கி இன்று வரை நமது காவல்துறையினர் பொதுமக்களோடு இணைந்து பல்வேறு போட்டிகளை நடத்தி, ஓவியப் போட்டி, விளையாட்டுப் போட்டி, துப்பாக்கிச் சுடும் பயிற்சி, அதேபோல் இரத்த தான முகாம், மாணவ மாணவியர்களோடு இணைந்து விழிப்புணர்வு பேரணிகள், நிகழ்ச்சிகள் நடத்தி அதற்கு முத்தாய்ப்பாக இன்று இந்த காவலர் தின விழா அன்று நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே இங்கு வந்து நம்மோடு இணைந்து காவலர் தின உறுதிமொழியும் ஏற்று இந்த போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசும் வழங்கி சிறப்பிக்கின்றார். அவரை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். குடிப்புறங்கா தோம்பி குற்றம் கடிந்து வடிவன்று வேந்தன் தொழில் என்றார் திருவள்ளுவர். திருவள்ளுவரின் வரிக்கு நமது முத்தமிழறிஞர் கலைஞர் உரை எழுதும் பொழுது பொதுமக்களை பேணி காத்து இந்த குற்றம் செயல் செய்பவர்களால் இழிச்சொற்கள் வரும் என்று கருதாமல் அந்த குற்றச் செயல்களை செய்பவர்களை கண்டறிந்து தண்டிப்பது நல்லாட்சி நடத்தும் அரசின் கடமை என்றார். வள்ளுவரின் வரிகளுக்கேற்ப கலைஞரின் வழிகாட்டுதலின்படி பெண்கள் மற்றும் குழந்தைகளின் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு பராமரிப்பு, குற்றங்களை நடக்காமல் தடுப்பது, நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பது, போதைப் பொருட்கள் இல்லாத மாநிலமாக தமிழ்நாட்டை உருவாக்குவது, பொதுமக்களை பாதுகாப்பு என்ற பணிகளில் சீரிய கவனம் செலுத்தி நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நமது தமிழக காவல்துறையை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். நமது தமிழக முதலமைச்சர் எப்பொழுதும் சொல்வது போல் குற்றங்களே நடக்காத மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி தலை சிறந்த மாநிலமாக முன்னிறுத்த வேண்டும் என்ற அவரது நோக்கத்திற்கு தமிழக காவல்துறை என்றும் உறுதுணையாக இருக்கும் என்று உறுதி கூறி உங்கள் அனைவரையும் மீண்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை நல்கிய சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்களுக்கு நன்றி. அடுத்த நிகழ்வாக காவலர் நாள் உறுதியேற்பு நிகழ்வு. தமிழ்நாட்டின் காவல்துறை அதிகாரிகள் மற்றும் காவலர்களுக்கான உறுதிமொழியினை முன்மொழிய நம் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். உறுதிமொழி ஏற்றிட பார்வையாளர்கள் அனைவரும் எழுந்து நின்று தத்தம் கரங்களை உயர்த்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்திய அரசியலமைப்பின்பாலும் தமிழ்நாடு காவல்துறையினர் உயரிய நோக்கங்களின்பாலும் நான் உண்மையான ஈடுபாடும் உளமார்ந்த பற்றும் கொண்டிருப்பேன் என்று மனமாற உறுதி கூறுகின்றேன். எந்தவித அச்சமோ விருப்பு வெறுப்போ இன்றி அனைத்து தரப்பு மக்களுக்கும் நியாய உணர்வுடன் என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும் உறுதியளிக்கிறேன்.
நன்றி ஐயா. தொடர்ந்து தமிழ்நாடு காவலர் நாள் விழா கொண்டாட்டத்தின் ஒரு பகுதியாக நடைபெற்ற நிகழ்வுகளின் தொகுப்பு இதோ கதம்பமாக. தமிழ்நாடு காவல்துறையின் அங்கமாக தமிழ்நாடு காவல்துறையில் நடைபெற்ற காவலர் நாள் கொண்டாட்டத்தின் நிகழ்வுகளை எடுத்து இயம்பும் காணொளி இதோ நம் கண்களுக்கு விருந்தாக.
சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி இரவு பகலும் கண்துஞ்சாது காவல் பணியில் ஈடுபட்டு பொது அமைதியை பாதுகாக்கக்கூடிய காவலருக்கென தனி நாளை கொண்டாடுவதற்காக காவலரின் சேவைகளை போற்றி பாராட்டிட முதன் முதலாக 1859 மெட்ராஸ் மாவட்ட காவல் சட்டத்தை நிறைவேற்றி நவீன மற்றும் அமைப்பு ரீதியான காவலத்தை தோற்றுவிக்கப்பட்ட செப்டம்பர் 6ஆம் நாள். இனி ஆண்டுதோறும் காவலர் நாள் செப்டம்பர் 6ஆம் நாள் கொண்டாடப்படும்.
காவலர்களின் வாரிசுகளுக்கு உயர்கல்வி மற்றும் உயர் பதவிகளுக்கான கல்வி வழிகாட்டி பயிற்சி. காவல் ஆணையர் அலுவலகம், சென்னை. காவலர் நாள் உறுதிமொழி ஏற்பு. புதுப்பேட்டை மற்றும் புனித தோமையர் மலை, சென்னை. சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு பேரணி, சென்னை பெருநகர போக்குவரத்து காவல் வடக்கு. பள்ளி மாணவர்களுக்கான விழிப்புணர்வு பேரணி, அரும்பாக்கம் காவல் நிலையம், சென்னை. காவல்துறையின் பணிகள் பற்றிய விளக்கம், சர் தியாகராஜா கல்லூரி உயர்நிலைப் பள்ளி, கொருக்குப்பேட்டை, சென்னை. போதையில்லா தமிழகம் பள்ளி மாணவர்கள் பேரணி, புழல், சென்னை.
இணைய வழி மற்றும் கணினி வழி குற்றங்கள் பற்றிய விழிப்புணர்வு, மெரினா மற்றும் பீனிக்ஸ் மார்க்கெட் சிட்டி.
காவலர்கள் மற்றும் காவலர் குடும்பத்தினர் இரத்த தான முகாம், ராஜரத்தினம் அரங்கம், சென்னை. காவல் வாத்திய குழுவின் இசை நிகழ்ச்சி, மெரினா கடற்கரை. காவல் சிறார் மன்றங்களில் ஓவியப் போட்டி, சென்னை. நாட்டு நலப்பணி தீர்த்த கூட்டம், ராணி மேரி கல்லூரி, சென்னை. காவல் நிலைய பணிகள் பற்றிய விளக்கம், அரும்பாக்கம் காவல் நிலைய, சென்னை. மோப்ப நாய்களின் சாகசம், ராஜரத்தினம் அரங்கம். குதிரை ஏற்றம் வீரர்களின் கவாத்து, புதுப்பேட்டை, சென்னை.
ரோந்து காவல் வாகனங்கள் அணிவகுப்பு. ராஜரத்தினம் அரங்கம். ராணிமேரி கல்லூரி மாணவிகள் அணிவகுப்பு. சிறார்களுக்கு காவல்துறையில் பயன்படுத்தப்படும் ஆயுதங்கள் பற்றிய விளக்கம். மாணவிகளின் கலை நிகழ்ச்சி. மாணவிகளுக்கு காவல் சீருடை மற்றும் ஆயுதங்கள் பற்றிய விளக்கம். ஈரோடு மாவட்டம்.
My police, my safety. My police, my safety. My police, my police, my safety.
My police, my order.
My police, my superhero.
My police,
My safety. My police,
my best. My police, my officer.
My police, my superhero.
அடுத்த நிகழ்வாக தமிழ்நாடு காவலர் நாள் விழா கொண்டாட்டத்தின் பொழுது நடைபெற்ற காவலர் குழந்தைகளுக்கான ஓவிய போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பரிசினை வழங்கிடும் நிகழ்வு. வெற்றியாளர்களுக்கு பரிசுகள் வழங்கி சிறப்பித்திட மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். 4 முதல் 5 வயதுக்குட்பட்டவர்களுக்கான ஓவிய போட்டியில் முதல் பரிசினை பெறுபவர் தீப்ஷிகா அவர்கள். இரண்டாம் பரிசினை பெறுபவர் பூஜாஸ்ரீ அவர்கள். மூன்றாம் பரிசினை பெறுபவர் வியான்சியா அவர்கள். 6 முதல் 8 வயதுக்குட்பட்டவர்களுக்கான ஓவிய போட்டிகளில் முதல் பரிசினை பெறுபவர் தர்ஷன் அவர்கள். இரண்டாம் பரிசினை பெறுபவர் தியா அவர்கள். மூன்றாம் பரிசினை பெறுபவர் சாதனாஸ்ரீ அவர்கள். 9 முதல் 10 வயதுக்குட்பட்டவர்களுக்கான ஓவிய போட்டிகளில் முதல் பரிசினை பெறுபவர் ஜாய் பபீஷா அவர்கள். இரண்டாம் பரிசினை பெற்றவர் பூர்ண சமுத்ரா அவர்கள். மூன்றாம் பரிசினை பெறுபவர் அஃப்ரா அவர்கள். 11 முதல் 13 வயதுக்குட்பட்டவர்களுக்கான ஓவிய போட்டிகளில் முதல் பரிசினை பெற்றவர் மதிவந்தனா அவர்கள்.
இரண்டாம் பரிசினை பெறுபவர் ஹனேஷ் சரண் அவர்கள். மூன்றாம் பரிசினை பெறுபவர் தன்ஷிகா அவர்கள். 15 முதல் 17 வயதுக்குட்பட்டவர்களுக்கான ஓவிய போட்டிகளில் முதல் பரிசினை பெறுபவர் தருண் சுப்பிரமணியம் அவர்கள். இரண்டாம் பரிசினை பெறுபவர் யூஜின் பிரின்சி அவர்கள். மூன்றாம் பரிசினை பெறுபவர் சரித்ரா அவர்கள். நிறைவாக இந்த ஓவிய போட்டியினை சிறப்பாக நடத்தி கொடுத்ததற்கான பரிசினை பெறுபவர் சாய் சந்தியா அவர்கள். பரிசுகளை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்து பரிசுகளை பெற்ற வெற்றியாளர்களுக்கு தமிழ்நாட்டின் காவல்துறையின் சார்பாக வாழ்த்துக்களை பதிவு செய்கிறோம். நன்றி ஐயா. அடுத்த நிகழ்வாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்கிடும் நிகழ்வு. நினைவு பரிசினை வழங்கிட தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி ஐயா. நிறைவாக நன்றி உரை நவில தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் மற்றும் படைத்தலைவர் அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மதிப்பிற்குரிய உயர் அதிகாரிகள் மற்றும் எனது அன்பான காவல் ஆளுநர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனது உரையை தொடங்குவதற்கு முன்பாக குறிப்பாக ஒன்று அனைவருக்கும் தெரிய விரும்புகிறேன். என்னவென்றால், செப்டம்பர் 6ஆம் தேதி காவலர்கள் நாள் நம் தமிழ்நாடு முழுவதாக கொண்டாடி கொண்டிருந்தோம். அதை சரியாக கொண்டாடுகிறோமா, அதை பற்றி கேட்டு அறிந்து கொண்ட மாண்புமிகு முதலமைச்சர் அப்பொழுது வெளிநாட்டு சுற்றுப்பயணத்தில் இருந்தார், தமிழ்நாட்டு முதலீட்டை ஈர்ப்பதற்காக. அங்கிருந்தும் இன்று காவலர் தினம் சிறப்பாக நடைபெற்றதா என்று கேட்டு அறிந்தார். பின்னர் வந்தவுடன் அதில் பங்கேற்பேன் என்று அன்றே கூறியிருந்தார். அதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நமது உறவுகளை சிறப்பிக்கும் வகையில் பல்வேறு சிறப்பு தினங்களான அன்னையர் தினம், தந்தையர் தினம், மகளிர் தினம், சகோதரர் தினம், சகோதரிகள் தினம் என்று பல தினங்கள் அனைவராலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மேலும் மக்கள் அவரவர் தொழில் சார்ந்த தினங்களான உழைப்பாளர்கள் தினம், ஆசிரியர்கள் தினம், மருத்துவர்கள் தினம், பொறியாளர்கள் தினம், செவிலியர்கள் தினம் என பல தினங்களை கொண்டாடுகின்றனர்.
மனிதர்களை நோய் நொடியிலிருந்து காப்பதற்காகவும் அவர்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் சர்க்கரை நோய், புற்றுநோய், காச நோய், இருதய நோய், புகையிலை ஒழிப்பு என பல தினங்களை அனுசரித்து வருகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினமாக கொண்டாடப்படுகிறது. தமிழக அரசு கடந்த 2008ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி திருநங்கையருக்கு என ஒரு தனி வாரியம் அமைத்தது. அந்த தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் திருநங்கையர் தினமாக திருநங்கையர்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். உலகில் இவ்வாறு பல சிறப்பு தினங்கள் கொண்டாடப்பட்டு வந்தாலும் மக்களின் பாதுகாப்பிற்காக 24 மணி நேரமும் இரவு பகல் பாராமல் அயராது உழைக்கும் தமிழ்நாடு காவலர்களுக்கு அப்படி கொண்டாடுவதற்கான ஒரு நாள் இதுவரை இல்லாமல் இருந்தது. அந்த வெற்றிடத்தை உணர்ந்து நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு மாவட்ட காவல் சட்டம் என்று நடைமுறைக்கு வந்ததோ செப்டம்பர் 6 அன்று காவலர் தினமாக அறிவித்தது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வாகும். இந்த அறிவிப்பு காவல்துறை வீரர்களின் உழைப்பு மற்றும் தியாகத்திற்கு அங்கீகாரம் அளிப்பதுடன் அவரது மன உறுதியை பல மடங்கு உயர்த்தி தங்கள் பணிகளை இன்னும் அதிக அர்ப்பணிப்புடன் செய்ய அவர்களை மேலும் ஊக்குவிக்கும். காவலர் தினம் எனும் பெருமைக்குரிய நாளை அறிவித்து காவல்துறை வீரர்களுக்கு சமூக அங்கீகாரம் வழங்கியதற்காக நமது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு காவல்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தங்களின் வழிகாட்டுதலின்படி பெருமைமிகு தமிழ்நாடு காவல்துறை தனது கடமைகளை தொடர்ந்து உறுதியுடன் செயல்படுத்தும் என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தமிழ்நாடு காவலர் நாள் விழா கொண்டாட்டத்தினை தலைமையேற்று சிறப்பித்திட்ட தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தமிழ்நாடு.